ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கண்டன ஆர்ப்பாட்டம். விஜயும் கனிமொழியும் மோதிக்கிறாங்க. ஒரு விரிவான பார்வை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சமீபத்தில் சிவகங்கையில் நடந்த லாக்அப் டெத் சம்பவம் தமிழக அரசியல் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த அஜித்குமாரின் குடும்பத்திற்கு நீதி கேட்டு நடிகர் விஜயின் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் நேற்று ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. இந்த ஆர்ப்பாட்டம் விஜயின் அரசியல் நுழைவிற்கு பிறகு நடந்த ஒரு முக்கியமாக நிகழ்வாக பார்க்கப்படுது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய விஜய், அஜித்குமாரின் மரணம் குறித்து முதல்வர் மன்னிப்பு கேட்டதை சுட்டிக்காட்டி, கடந்த 4 ஆண்டுகளில் லாக்அப் டெத்தால் பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களின் முதல்வர் மன்னிப்பு கேட்கணும், அந்த குடும்பங்களுக்கு உரிய நிவாரண உதவியை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று அழுத்தமாக வலியுறுத்தியிருக்காங்க. இது ஆளும் திமுக அரசுக்கு நேரடியான சவாலாக அமைந்திருக்கு. விஜயின் பேச்சு எதிர்கால அரசியல் நகர்வுக்கான ஒரு இதாக பார்க்கப்படுது. கனிமொழி இதுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விஜயின் இந்த கோரிக்கைகளுக்கு திமுகவின் துணை பொதுச் செயலாளரான நாடாளுமன்ற உறுப்பினரான கனிமொழி உடனடியாக பதிலளிச்சிருக்காங்க. நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த விஜயின் பேச்சு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதற்கு பதிலளிச்சாங்க கனிமொழி. சில நடிகர்கள் தாங்கள் நடிக்கும் படங்களில் லாக்கப் டெத் போன்ற சம்பவங்களை நியாயப்படுத்தும் விதமாக நடிக்கிறாங்க. புதிதாக அரசியல் காலடி எடுத்து வைத்தவுடன் மக்கள் மேல் அக்கறை இருப்பது போல் காட்டிக்கொள்வது பெரிய நகைச்சுவையாக பார்க்கப்படுகிறது என்று விஜயை மறைமுகமாக விமர்சிச்சிருக்காங்க. கனிமொழியின் இந்த கருத்து விஜயின் அரசியல் பிரவேசத்தை ஒரு நாடகம் என்று சித்தரிக்கும் முயற்சியாக பார்க்கப்படுது. மேலும் லாக்கப் டெத் குறித்து பேசுவதற்கு விஜய்க்கு தார்மீக உரிமை இல்லை என்பது போன்றும் தோணியிலும் அவரது பேச்சு அமைஞ்சிச்சு. இது திமுகவுக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையிலான முதல் நேரடி அரசியல் மோதலாக கருதப்படுது. அரசியல் வட்டாரத்தில் என்ன நடக்கு அப்படின்னா, இந்த மோதல் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. விஜயின் அரசியல் எதிர்காலம், திமுகவின் எதிர்வினை மற்றும் வரவிருக்கும் தேர்தலில் இந்த தாக்கம் குறித்த பல்வேறு விவாதங்கள் எழுந்திருக்கு. விஜயின் இந்த பேச்சு மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் தீவிரமாக ஈடுபடுவார் என்பதற்கான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. இது அவருடைய கட்சியின் அடித்தளத்தை வலுப்படுத்தும் நோக்கில் அமைந்திருக்கலாம். திமுக தரப்பிலிருந்து எதிர்வினை என்ன அப்படின்னா, கனிமொழியின் விமர்சனம் விஜயின் அரசியல் வளர்ச்சியை திமுக தீவிரமாக எடுத்துக்கொள்கிறது என்பதை காட்டுது. ஆரம்பத்திலே அவரது செல்வாக்கை குறைக்கும் முயற்சியாக இது இருக்கலாம். மக்களுடைய பார்வை என்ன அப்படின்னா, இந்த விவாதம் மக்கள் மத்தியில் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, விஜயின் கோரிக்கைகள் நியாயமானவையா அல்லது கனிமொழியின் விமர்சனங்கள் ஏற்புடையவையா என்பதை மக்கள் எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்பது அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை வந்து தீர்மானிக்கும். இந்த சம்பவம் தமிழக அரசியல் களம் மேலும் சூடுபிடிக்கும் என்பதற்கான ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே.
25 பேருக்கும் 25 லாக்அப் டெத்துக்கும் நிவாரணம் தருவீங்களான்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் கேட்கிறாரு. எப்படி பாக்குறீங்க மேடம் அவரோட விமர்சனம்?
இல்லைங்க, ஒவ்வொரு ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு செய்திகளை, பல செய்திகளை சொல்லக்கூடிய ஒன்று. சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து லாக்அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்து விட்டு இன்னைக்கு புதிதாக அரசியலிலே காலடி எடுத்து வைத்தவுடன் அவங்களுக்கு மக்களுக்கு மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுதுதான் நகைச்சுவையாக இருக்கிறது.
சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு காவிக்கு பின்னாடி ஒளிகிறாங்க.
தொண்டர்களோட எழுச்சியும் மக்களோட எழுச்சியும் எப்படி?
சிபிஐ விசாரணை.